கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அனுக்கிரகம் செய்தருளும்.
ஆமென்.
ஆமென்.
மாமா சரி ஃபோன் அடிச்சிருக்காங்க.
இந்த பிள்ளைக்கு பெயரிடுங்கள். அருள் மேவல். உனக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். ஆமென். இந்த பிள்ளையை கிறிஸ்துவின் மந்தையாகிய திருச்சபையில் சேர்த்துக் கொண்டு இவள் மேல் சிலுவை அடையாளத்தை வரைகிறோம். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை இவள் இது மூல அறிக்கையிட வெட்கப்படாமல் அவர் கொடியின் கீழ் பாவத்திற்கும் உலகத்திற்கும் பிசாசுக்கும் விரோதமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவகால பரியந்தமும் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சேவகனும் ஊழியக்காரனுமாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இப்படி சிலுவை அடையாளத்தை வரைகின்றோம்.
ஆமென். இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே.
இந்த பிள்ளைக்கு பெயரிடுங்கள். ஜாஸ்மின் யாழினி. உனக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். ஆமென். இந்த பிள்ளையை கிறிஸ்துவின் மந்தையாகிய திருச்சபையில் சேர்த்துக் கொண்டு இவள் மேல் சிலுவை அடையாளத்தை வரைகிறோம். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை வருகிறது முதல் அறிக்கையிட வெட்கப்படாமல் அவர் கொடியின் கீழ் பாவத்துக்கும் உலகத்திற்கும் பிசாசுக்கும் விரோதமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவகால பரியந்தமும் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சேவகனும் ஊழியக்காரியுமாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இப்படி சிலுவை அடையாளத்தை வரைகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
இந்த குழந்தையை நீர்
இந்த பிள்ளைக்கு பெயரிடுங்கள். ஜாய் ஆராதனா. உனக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இந்த பிள்ளையை கிறிஸ்துவின் மந்தையாகிய திருச்சபையில் சேர்த்துக் கொண்டு இவள் மேல் சிலுவை அடையாளத்தை வரைகிறோம். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை இவள் இது முதல் அறிக்கையிட வெட்கப்படாமல் அவர் கொடியின் கீழ் பாவத்துக்கும் உலகத்துக்கும் பிசாசுக்கும் விரோதமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவகால பரியந்தம் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சேவகனும் ஊழியக்காரியுமாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இப்படி சிலுவை அடையாளத்தை வரைகிறோம். ஆமென். இப்பொழுது ஸ்தோத்திர காணிக்கை முன் வந்து கிராதியிலே முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திர காணிக்கை அனைவரும் படைக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். பாடல் பாடுவோம். உலகம் பிசாசும் ஒன்றும் செய்யாமலே தலமாயிதை காத்தருளோ நன்மை பராபரனே.
குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே, பிள்ளைகள் எனக்கதிக பிரியம் வரலாம் என்று உள்ளம் உருகி சொன்ன உத்தம சத்தியனே, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. பாலரை கையில் ஏந்தி பண்பாய் ஆசீர்வ சேலமாயென்றோ வந்தா சீர்வாதம் செய்யும் ஐயா, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. உமக்கு ஊழியம் செய்யும் உம்மை சிநேகிக்கவும் உமது ஆவியை தந்து உம்மோட மந்தை சேர்த்து இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் இயேசு சுவாமி, அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஜாஸ்மின் யாழினியையும் அருள் மேபிளையும் ஜாய் ஆராதனா இந்த பிள்ளைகளை உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆலயத்திலே நீர் பெயர் சூட்டி மகிழ்கின்ற தேவனாக இருக்கிறீர். இந்த நாளின் மகிழ்ச்சி, சமாதானம், பெற்றுக்கொண்ட ஆவியின் அபிஷேகம், வரங்கள், ஆசீர்வாதங்கள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். அருமையான பிள்ளைகள் வாழக்கூடிய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த உலகத்திலே போர் செய்து பாவத்தையும் பிசாசையும் ஜெயிக்கத்தக்கதாக இந்த பிள்ளைகள் மீது வரையப்பட்ட சிலுவை அடையாளத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியின் வல்லமையை இந்த பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள். அந்த பரிசுத்த ஆவியானவர் தாமே இன்று முதல் அந்த பிள்ளைகளை பொறுப்பெடுத்து ஆட்கொண்டு இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகமும் உலக மக்களும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் இடறல் இல்லாமல் இருக்கும்படிக்கு நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். குறிப்பாக பெற்றோர், ஞான பெற்றோருடைய வாழ்க்கை இந்த பிள்ளைகளுடைய நல் வாழ்விற்கு, பரிசுத்த வாழ்விற்கு, விசுவாச வாழ்விற்கு முன்மாதிரியாக அமைய வேண்டும் என்று அந்த பெற்றோர்களை கர்த்தர் நீர் எல்லா விதத்திலும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஞான பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக நல்ல ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழவும், அந்த பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஜெபிக்கவும் ஏற்ற நாட்களிலே திடப்படுத்தலின் மூலமாக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தையும் மாம்சத்தையும் பெற்றுக்கொள்ள திருச்சபையின் முன்பாக, பேராயருக்கு முன்பாக அழைத்து வருவது வரையிலும் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கவும், அந்த பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்கவும், அந்த பிள்ளைகளை ஏற்ற நாட்களிலே திடப்படுத்தல் எடுக்க அழைத்து வரவும் கர்த்தர் நீர் ஆலோசனை கர்த்தராக இருந்து வழிநடத்தும். இந்த நாளின் ஆசீர்வாதங்கள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் கிடைத்திட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் பாதுகாப்பும் வழி நடத்தலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட தங்கியிருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவ சமாதானத்தோடு சென்று வர கடவோம். நன்றி.